அனைத்துலக முருகர்கள் பக்தர்கள் மாநாடு கண்ட இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு எங்கெல்லாம் அவருடைய திருக்கோயில் அமைந்திருக்கின்றதோ அந்த திருக்கோயில்கள்லாம் இனி காலகாலங்களுக்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருவதை கருத்தில் கொண்டு அந்த பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுகின்ற முகத்தான் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கு ஏற்கனவே வயது முதிர்ந்தோர்கள், சற்று நோய்வாய்ப்பட்டவர்கள் முருகனை லகுவாக தரிசிப்பதற்காக இங்கே லிஃப்ட் வசதி ஏற்படுத்துகின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றன. அது லிஃப்ட் 2 அடுக்குகளை கொண்ட அந்த மின்தூக்கி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு அடுக்கு மார்ச் மாதத்துக்குள் முடிந்துவிடும். இன்னொரு அடுக்கு அது முடிந்து ஒரு 1.5 மாதங்களில் இன்னொரு அடுக்கு முடிந்துவிடும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஏப்ரல் இறுதி அல்லது மே மாதத்தில் அந்த தானியங்கி முழுமையாக பக்தர்கள் பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய உத்தரவோடு marudhamalai murugan திருக்கோயிலுக்கு ஒரு 160 அடி உயரத்தில் கல்லினாலான ஒரு முருகரை பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்திருக்கின்றார்கள். அதற்குண்டான ஆய்வில் இன்றைக்கு எங்கள் துறையினுடைய செயலாளர் அவர்களும் சந்திரமோகன் அவர்களும் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் அவர்களும் இந்த எங்களுடைய துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய சுகுமார் IAS அவர்களும், அதேபோல் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களும், திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களும், அதேபோல் இந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் ரமேஷ் அவர்களும், இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினர்களும் அந்த சிலை அமைக்கப்படுகின்ற இடத்தில் இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இது 2-3 கன்சல்டன்ட்டிடம் இந்த ஆய்வு பணிகளை சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கு ஒப்படைத்திருக்கின்றோம். அது இறுதி பெற்றவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதியோடு தமிழ்க்கடவுள் முருகனுக்கு பெருமைக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையில் ஆசியாவிலேயே அதிக உயரம் கொண்ட முருகர் சிலையை இங்கே நிறுவுவதற்குண்டான ஏற்பாடுகளை தொடர்வோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வேற
நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் வர 10ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. அப்போ வந்து ஆக்கிரமிப்புகள்லாம் இங்கே போன செய்தியாளர் சந்திப்பில் ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு நீங்கள் பரிந்துரை செய்யணும் அப்படின்னாங்க. இது வரைக்கும் அந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடக்கவே இல்லை.
வருகின்ற 31ஆம் தேதி அந்த ஆக்கிரமிப்புகள் அனைத்தையும் அகற்றுவதற்கு காவல்துறையிடம் பாதுகாப்பு கேட்டிருக்கின்றோம். அவர்கள் 31ஆம் தேதி அதற்கு நேரத்தை ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் மற்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் இதில் இன்னார் இனியவன்றாமல் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். பட்டீஸ்வரனுக்கு வருகின்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றோம். 31ஆம் தேதி ஆக்கிரமிப்புகள் அகற்றுகின்ற அந்த பணிகள் நடைபெறும்.
வெள்ளியங்கிரி மலையேற்றம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து அனுமதி கடந்த முறை வந்து 5க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டது. கூடுதல் மருத்துவ முகாம்கள் அமைக்கிறதுக்கோ இல்லை கூடுதலாக புதிய ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணுவோம்?
நிச்சயமாக வெள்ளையங்கிரி மலையை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் கூட வெகு விரைவில் அதற்கு அறங்காவலர்களை நியமிக்க உள்ளோம். அந்த அறங்காவலர் குழு நம்முடைய இங்கே திருத்தணியில் அமைந்திருக்கின்ற ஜெயக்குமார் தலைமையில் எப்படி சிறப்பாக செயல்படுகிறதோ, பழனியிலே இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் எப்படி சிறப்பாக செயல்படுகிறதோ அதுபோல் ஒரு நல்ல குழுவை அங்கே நியமிக்க இருக்கின்றோம். அடுத்த மாத இறுதிக்குள் அந்த குழு நிறைவேற்றப்படும். ஏற்கனவே வெள்ளையங்கிரி மலையில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் 21 கோடி ரூபாய் செலவில் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த பணிகளும் 50% 60% அளவுக்கு முடிவு.